ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேவரட் சீரியலில் அடுத்து என்ன சுவாரஸ்யமாக நடக்குதுன்னு பார்க்குறீங்க. இந்த ராஜேஸ்வரி இருந்துக்கிட்டு நினச்ச மாதிரியே ஒரு வேலை பண்ணிட்டாங்க. அங்கே இருந்துக்கிட்டு நம்ம இவங்க இருக்காங்களா, மல்லிகிட்ட போய் சவால் விட்டாங்க. நீ எப்படி வாழ்ந்து காட்டுறேன்னு பார்க்குற, உன்னோட ஒவ்வொரு இதுலேயும் நான் ஏதாச்சும் ஒரு செக்கை வச்சு உங்களை மட்டும் நடுத்தெருவில் நிற்க வைக்கல, அதுக்கப்புறம் என் பேர் ராஜேஸ்வரி இல்லடி, அதுக்கப்புறம் கடைசி நேரத்தில் நீங்கள் வந்து என்கிட்ட வந்து காலில் விழுந்து கெஞ்சணும், என்னை மன்னிச்சிருங்க மேடம், ஏதோ அஞ்சோ பத்தோ இருந்தால் பிச்சை போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு என் காலில் விழுந்து கெஞ்சலை, என் பேர் ராஜேஸ்வரி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சவால் விட்டு வராங்க. நீ உன்னால் முடிஞ்சதை பார்த்துக்கோ போடி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மல்லி இருந்துட்டு அந்த இடத்த விட்டு நீ வந்துடுறாங்க. அதுக்கப்புறமா அந்த ஸ்கூலுக்கு போனதுக்கப்புறம் அங்கே பார்த்தா நேராக அந்த ராஜேஸ்வரி நின்னுக்கிறான். என்னடா இது மூதேவி மூதேவி மாதிரி வந்து இங்கே நின்றுக்குது, ஏதாச்சும் சொல்லி அந்த கரஸ்பாண்டன்ட் கிட்ட எதானா போட்டு கொடுத்துருக்குமோ வத்தி வச்சிருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரே ஷாக்கு மேலே ஷாக்காக இருக்குது. அவங்க நினச்ச மாதிரி ஆயிடுது. அது என்னென்னா, மேடம் இங்கே பாருங்கள், உங்கள் ஸ்கூலுக்குன்னு ஒரு ரெப்புடேஷன் இருக்குது, அதை வந்து நீங்கள் கெடுத்துக்க பார்க்காதீங்க. ஜெயிலுக்கு போயிட்டு வந்தவங்க, அந்த பொண்ணுக்கு அம்மா இல்லாத அந்த வளர்ப்பு தாய் மூலயமா இருக்கிறவங்க, இந்த மாதிரி இருக்கிறவங்களெல்லாம் வச்சுக்கிட்டு ஸ்கூலோட இதை வந்து நீங்களே கெடுத்துக்கிறீங்க. இதை வந்து நாலு பே பேரண்ட்ஸ்க்கு தெரிஞ்சு என்ன ஆகும், ஜெயிலுக்கு போன பொண்ணோட ஏன் பையன் பொண்ணு படிக்கிறதா, இதெல்லாம் நடக்கவே நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு நாலு பேர் வந்து கேள்வி கேட்டால் அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணுவீங்க சொல்லுங்கள். அதுக்கப்புறம் அசிங்கம் தாங்காமல் ஸ்கூலை மூடிட்டு தான் போகணும். அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா பாருங்கள், நீங்கள் முதல்ல அந்த பொண்ணை வந்து ஸ்கூலை விட்டு நிறுத்திடுங்க, இல்லைன்னு வச்சுக்கோங்க அதுக்கப்புறம் நீங்கள் ரொம்ப கஷ்டப்பட வேண்டியது இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே இப்போ விஜய்க்கு ஃபோன் பண்ணுறாங்க நம்ம மல்லி. இங்கே என்ன நடக்குதுன்னு எனக்கு புரியல, நீங்கள் தான் ஏதாச்சும் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே என்னப்பா உங்களுக்கு பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு கேட்டால், எதுவும் இல்லை, ராஜேஸ்வரி மேடம் வந்து எல்லாம் தெளிவாக சொல்லிட்டாங்க, இதுக்கு மேலே உங்கள் பொண்ணை இங்கே வச்சுருந்தோன்னா எங்களுக்கு தான் அது அசிங்கம், இதுக்கு மேலே நீங்கள் எந்த ஸ்கூலுமே சேர முடியாத மாதிரி நாங்கள் பண்ணிடுவோம், இப்போவே கூப்பிட்டு போகிறீங்களா என்னன்னதும் அதெல்லாம் முடியாது, நீங்கள் எப்படி அதை சொல்லலாம், நாங்கள் பணம் கட்டி தானே படிக்க வைக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா, நீ பணம் கட்டினா நீ சொல்கிறதெல்லாம் நாங்கள் செஞ்சிடணுமா, நாங்கள் சொல்கிற தான் நீ நடக்கணும், இப்படியெல்லாம் ஓவராக பேசுன்னு வச்சுக்கோ அதுக்கப்புறம் எந்த ஸ்கூலுமே சேர முடியாது, வேணா பார்க்குறியா பார்க்குறியா இப்போவே அந்த மாதிரி ஒரு கே இது இந்த கான்டாக்ட் சர்டிஃபிகேட்டை நான் இப்போவே ரெடி பண்ணி கொடுக்குறேன், அதுக்கப்புறம் உன் பொண்ணு எங்கேயும் படிக்க முடியாது, அதுக்கப்புறம் என்ன பண்ணுறே பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஐயோ மேடம் இப்படியெல்லாம் பண்ணிடாதீங்க, உங்கள் காலில் கூட விழுந்து கெஞ்சி கேட்டுக்கிறேன், எனக்கு இருக்கிறது ஒரே ஒரு குழந்தை, அந்த குழந்தை நல்லபடியாக வளர்ந்து இந்த சொசைட்டியில் நல்ல ஒரு பெண் குழந்தையாக வளரணும் அப்படின்றது என்னோட ஆசை, அந்த ஆசையில் மண்ணை வாரி போட்டுறாதீங்க மேடம், தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு காலில் விழாத குறைய கெஞ்சுறாரு நம்ம விஜய். சரி சரி, நீங்கள் வந்து இதுக்கு முன்னே ஒரு மல்டி மில்லியனராக இருந்த ஒரே காரணத்தினால தான் இப்போதைக்கு நான் உங்களை மன்னிச்சு விடுறேன், ஆனால் இந்த ஸ்கூல் ஃபீஸ் கட்டுறது, வேன் ஃபீஸ் கட்டுறது, இந்த மாதிரி எதுலையாச்சும் ஏதாச்சும் ஒரு கிறுக்கு வேலை பண்ணீங்க கட்டாம விட்டீங்க, அதுக்கு அடுத்த நாளே நீங்களே நிறுத்திக்கணும் உங்கள் பொண்ணை. ஏன்னா அதுக்கப்புறம் நாங்களாம் வச்சுன்னு ஒரே மாதிரி நாங்கன்னா சாவடி சத்திரமா நடத்தின்னுக்கிறோம், நீங்கள் வர்றவங்க போகிறவங்க எல்லாரையும் சேர்த்து வச்சுன்னு நாங்கள் சோறு போடுறது, ஸ்கூல் ஃபீஸ் கட்டுறது எல்லாம் நாங்களே கட்டிக்கிறதுன்னு அதெல்லாம் நடக்கவே நடக்காது, இப்போயே சொல்லிட்டா ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பயங்கரமாக திட்டி விட்டுறாங்க. அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னா, அவங்க ரெண்டு பேரும் அழுதுகிட்டே வெளியே வராங்க. எப்படி ஒரு வழியாக அவங்களை கன்வின்ஸ் பண்ணி ஸ்கூலில் வந்து வெண்பாவை விட்டு வந்தாச்சு. இப்போ வெளியே வந்ததுக்கப்புறம் என்ன விஜய் இன்னும் பிச்சை எடுக்கலையா? அந்த நிலைமைக்கு நீ இன்னும் போகலன்னு தெரியும், ஆனால் நீ அந்த நிலைமைக்கு போய் அதை பிச்சை எடுக்கிற பார்த்தியா, அதை பார்க்குறதே எனக்கு கண்கொள்ளா காட்சி சாமி. அதுக்காக தான் நானும் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். அந்த நாளுக்காக தான் ரொம்ப ஆவலாக காத்திருந்தேன். அது எப்போ நடக்கும்னு எனக்கே தெரியல. ஆனால் அது நடக்கிறப்ப நான் அப்படியே ஆகாயத்தில் துள்ளி குதிச்சுட்டு இருப்பேன். அந்த நேரம் வர்றதுக்காக தான் நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். ஆனால் சீக்கிரம் வந்து கூட தொலைய மாட்டேங்குதே. எனக்கு அந்த க்யூரியாசிட்டின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது வந்து தாங்க முடியல. ரொம்பவே ஆர்வமாக இருக்குது அது எப்போ நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. நீ பகல் கனவெல்லாம் காணாத ராஜேஸ்வரி, ரொம்ப பகல் கனவு காணாத. பகல் கனவு என்றைக்குமே பலிக்காது. அதுவும் நல்லவங்க நினைக்கிறது மட்டும் தான் பலிக்கும். உன்ன மாதிரி கேடு கெட்டவன் நினைக்கிறது என்றைக்குமே பலிக்கவே பலிக்காது. எங்கள் சொத்தெல்லாம் பிடுங்கிட்டேன்னு சந்தோஷத்தில் மட்டும் ஆடவே ஆடாத. என்னைக்கு இருந்தாலும் அந்த சொத்து உன்னை விட்டு போகிறதுக்கு ஒரு நிமிஷம் ஆகாது. எங்கள் கிட்டேருந்து உங்ககிட்ட வரத்துக்கு ஒரு நிமிஷம் ஆச்சு. ஆனால் உங்ககிட்டேருந்து இன்னொருத்தர்கிட்ட போகிறதுக்கு அது ரெண்டு நிமிஷம் ஆகுமா? அதெல்லாம் ஒரு நிரந்தரமே இல்லாது. அதை வச்சுக்கின்னு ஓவராக சீன் போடாது சரியா? இப்போதைக்கு எங்ககிட்ட எதுவும் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் ஒரு நாள் இல்லை ஒரு நாள் உன்னை விட பெரிய லெவலுக்கு நாங்கள் வந்து காட்டுறோம். அப்போ நீ மூஞ்சியை கொண்டு போய் எங்கே வச்சுக்கிற அப்படின்னு சொல்லிட்டு நானும் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக சவால் விட்டு போகிறாங்க. ஏ இந்த ப காசு பணம் இல்லைனாலும் இந்த சவடால் விடுறதுக்கு மட்டும் உங்கள் ரெண்டு பேரையும் அடிச்சதுக்கு ஆளே இல்லை. சரி சரி, நீங்கள் எங்கே என்ன சவடால் விட்டு இருக்கீங்க, எனக்கு என்ன போனது, நீங்கள் வந்து பேசுறதெல்லாம் கேட்கறதுக்கு எனக்கு இப்போதைக்கு எந்த இதுவும் இல்லை. நான் வந்து இப்போதைக்கு எனக்கு இருக்க வேலையை பார்க்குறது எனக்கு தலைக்கு மேலே இருக்குது. நான் அதெல்லாம் பார்க்குறதா இல்லை உங்களை வெட்டி பேச்சு கேட்டுனுக்கிறதா, அதெல்லாம் எனக்கு டைமே இல்லை. சரி சரி, நீங்கள் ஏதாச்சும் பண்ணினுங்க, நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு காரை எடுத்துன்னு புருன்னு போயிடுறாங்க. என்னமோ சீனை போடுது இந்த பொம்பளை பாரு. இத்தனை நாளாக நல்லவன் நல்லவன் நம்பி இவளை வந்து நினச்சிருந்தீங்க பார்த்தியா, அதுதான் நீங்கள் பெரிய முட்டாள்தனம் பண்ணிட்டீங்க. ஆனால் அதுக்காக நான் உங்களை குத்தியெல்லாம் காட்ட மாட்டேன். அடுத்த லெவலுக்கு நம்ம எப்படி போகணும், அவங்க முன்னாடி எப்படி வாழ்ந்து காட்டணும் அப்படின்ற ஒரு இதை மட்டும் தான் நான் இப்போதைக்கு உங்களுக்கு சொல்கிறதே தவிர மற்றபடி நான் வேறு எதையும் உங்களை குத்தி காட்டவும் மாட்டேன், எதுவும் சொல்ல மாட்டேன். நீங்கள் வந்து என்னை நம்புறங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நான் வந்து வேலைக்கு போகிறேன், நான் வந்து வேலைக்கு போகிறதுக்கு நீங்கள் பர்மிஷன் கொடுத்தீங்கன்னா நம்ம போ நான் வேலைக்கு போய் நம்ம குடும்பத்தை காப்பாற்றுறேன் அப்படின்னு சொல்லிட்டு மல்லி சொல்ல, என்ன சொல்கிற நீ, இவ்வளோ நாள் தான் உன்னை கஷ்டப்படுத்திட்டு இருந்தேன், இனிமேல் நான் கஷ்டப்படுத்தணும்னு நினச்சியா? அதெல்லாம் நான் கஷ்டப்பட விடவே மாட்டேன் அப்படின்னா என்னால் கையால் ஆகாதவன் உங்கள் இந்த குடும்பத்தை என்னால் பார்த்துக்க முடியாதுன்னு நினச்சியா? அது மட்டும் நடக்கவே நடக்காது. அதனால் நீ எதுக்கும் ஃபீல் பண்ணாத, இப்போவே நான் வேலைக்கு போகிறேன், வேலைக்கு போய் நம்ம ஃபேமிலியை நான் காப்பாற்றுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்துட்டு சொல்லிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் மல்லி சீரியலில் என்ன சுவாரஸ்யம் நடந்திருக்குன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதோட பக்கத்தில் இருக்க அந்த பெல் ஐக்கானையும் கொஞ்சம் கிளிக் பண்ணி விடுங்க. Thanks for வாட்சிங்.